அபிகார்ஸில் Tata Indica Vista video பண்ணியிருப்போம் சார். 2011 மாடல், தேர்ட் ஓனர் வெஹிக்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கஸ்டமர் வாங்கிட்டாங்க. வண்டி கொடுத்துட்டோம். நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க, வண்டி கொடுத்துட்டோம் சார். இதே மாதிரி பாருங்கள், நாளைக்கு Sunday full and full offer ப்ரைஸில் எல்லா வண்டியும் கொடுத்துட்ருக்குறோம். ஒன் பை ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,32,000 ரூபாய்க்கு தான் சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். வெறும் 1,32,000 ரூபா மட்டுமே இந்த வண்டி நம்ம கொடுத்துருக்கோம் சார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அபிகார்ஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எல்லா வண்டியும் கஸ்டமர் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி கொடுத்துட்டோம். இதே மாதிரி Tata Indica 2016 model single owner, 2015 model single owner, ரெண்டு வண்டி காலையில் வீடியோ பண்ணுற பாருங்க. இப்போ நைட் டைம் ஆயிடுச்சு சார். காலையில் ஃபஸ்ட் வீடியோவாக ரெண்டு இண்டிகா. நாளைக்கு நிறைய கஸ்டமர் இண்டிகா கேட்டிருந்தீங்க. ஒன் பை ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you very much.